நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இந்த விஜய் டிவி kpy பாலாவுனுடைய அந்த போய் தேடி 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 உதவி பண்றது, அயன் பாக்ஸ் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, ஆம்புலன்ஸ் கொடுக்கறது, ஆட்டோ கொடுக்கறது அப்படின்னு பைக் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்து நீங்களும் புல்லரிச்சு போயிருப்பீங்க. பட் அதை வந்து நம்ம கடந்து போயிருப்போம். பரவாயில்லப்பா ஹெல்ப் பண்றா, அதாவது பெரிய பெரிய நடிகர்கள் கூட பண்ணாத விஷயத்த கொஞ்சமா சம்பாதிச்சு இந்த பாலா பண்றாரே அப்படின்னு சொல்லி நம்மளாம் வந்து பாலா நல்லா இருக்கட்டும் அப்படின்லாம் வந்து எல்லாருமே நினைச்சிருப்போம், எல்லா ஏஜ் கே கேட்டகரியில இருக்கோமே.
இப்பயுமே நான் சொல்கிறேம்மா, நாசமாக போட்டுன்னு நினைக்காதீங்க, நல்லா இருக்கட்டும்னு இப்பயே வேண்டி.
ஆனா இல்ல நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா வந்து அதுல பல்வேறு விஷயங்கள் இருக்கு, பின்னணியில இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அதுல வந்து பாலா வந்து தெரிந்து போய் சிக்கியிருக்காரா இல்ல தெரியாம வந்து ஆஹ் மாட்டிருக்காரா அப்படிங்கிறது தெரியல. அது தொடர்பா முதல் முதல்ல அறம் நாடு அப்படிங்கிற சேனல்ல நம்முடைய ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் உமாபதி சார் தான் வந்து அதை உடைச்சு பேசியிருந்தாரு. இன்றைக்கு நம்ம அவர்கிட்ட டீட்டெயிலாக பேசி தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உமாபதி சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
ரொம்ப பிஸியா இருக்கீங்க சார், ரொம்ப பரபரப்பா கிளப்பி விட்டீங்க நல்லா.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிஸியாலாம் ஒன்றும் இல்லை, எப்பயும் போல தாம்மா இதே ஓரத்தில் ஏதாச்சும் ஒரு வேலை தான் உட்காந்துருக்கேன், சாப்பிட்றேன், தூங்குறேன்.
ம். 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 இல்ல ரொம்ப பரபரப்பா ஊரெல்லாம் பேசுற மாதிரி ஒரு கண்டென்ட்ட.
ஆமாம், வைரலாக இருக்க ஒரு ரெண்டு கோடி வியூஸ் போயிருக்கு.
ம்.
நம்ம இதில் இல்லை, நம்ம இதை பேசினவங்க, நம்ம இதை எடுத்து போட்டவங்க அப்படி இப்படின்னு இந்த சப்ஜெக்டை சொல்கிறேன் போயிருக்கு.
அறம் நாடு சார். ம் ம்
அதனால் ஒரு வைரலான கண்டென்ட்டாக அது மாறி இருக்கு.
ம் ம்.
நம்ம என்ன அப்படின்னா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் அது
எங்க சார், எங்க உங்களுக்கு முதல்ல வந்து kpy bala ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு எங்க தோணுச்சு?
மேக்கிங்கில் தான்.
மேக்கிங்ல.
ஆமாம், வீடியோ மேக்கிங் இருக்குல்ல, ஹாலிவுட்டுக்கு தரத்தோட பக்காவாக இருக்குது அப்படிங்க.
ஓகே ஓகே. நம்மளும் அங்கிருந்தே வந்திருக்கிறதுனால உங்களுக்கு அந்த டவுட்.
ஆமாம் இருக்கோம், நம்ம அது தொழிலாக முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம்.
ம் ம்.
ஸோ இப்போ இந்த மேக்கிங் வருது அப்படின்னா மேக்கிங் பற்றி கூட பிரச்சனை இல்லை, இது வந்து தொழில். இது இப்போ யாராவது ஏமாற்றலாம், ஒருத்தர் வந்து வீடியோ போட்டு பில்டப் கொடுக்கலாம், பீலா விடலாம், டான்ஸ் ஆடலாம், இதெல்லாம் அவங்க தொழில்.
ம் ம். ம் ம்.
ஏமாறுறவன் சில்லறையை சதற விடுவான், அது அவங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை.
ம்.
சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாவில் போடலாம், வைக்கலாம். அப்படிங்கும்போது இந்த தம்பி வந்து என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல இவர் இவர் வந்து ஐயா சிவாஜி கணேசனை விட ஓவர் ஆக்டிங் பயங்கரமாக இப்படி வர்றாரு அப்படின்னு. சரின்னு சைக்கலாஜிக்கலாக வந்து இந்த கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்த்துட்டு சைக்காலஜிஸ்ட்ட பேசுகிறோம். பேசும்போது அப்படின்னா அவங்க அழகாக படித்தவர்கள், மிக்க உயரிய இதில் இருக்கவங்க எனக்கு இருபது பர்சன்ட் பேருக்கு நல்லா தெரியும் இது சீட்டிங் நடிப்பு அப்படின்றது தெரியும்.
ம் ம் ம். ம்.
அப்பாவி மக்களுக்கு தான் தெரியாது. ரொம்ப இதை பற்றி டீப்பாக அவங்க வேலையை பார்க்குறீங்க, அவங்களுக்கு நான் இது இல்லாதவங்க வந்து பெருசாக டீப்பாக உள்ளே போய் பார்க்க மாட்டாங்க.
ஆமா ஆமா. ஆமா.
அப்போ அவங்களுக்கு தெரியாது. அப்போ இது ஒரு சைக்காலஜிஸ்ட் பண்ணி இது வந்து கர்வர்ட் நார்சிஸ்ட் அப்படின்னு ஒரு கேரக்டர்.
ஓகே.
இந்த மாதிரி கேரக்டர்கள் என்ன பண்ணுன்னா சிம்பத்தி பண்ணி க்ரியேட் பண்ணி எமோஷ்னலாக டச் பண்ணும்.
லவ் பண்ணுற கேரக்டரு வயசு பிள்ளைங்கிட்ட எமோஷனல் டச் பண்ணும்.
ஆமா.
இந்த கேரக்டரு பா படுபாதாள கிழவிகள்கிட்ட கூட தன்னுடைய பாசத்தை பொழிஞ்சு அவர்களோடையும் எமோஷ்னலாக டச். கிழவி, குமரன், கிழவன், கைம்பெண், பேரிளம்பெண் யாராக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆண்கள் எந்த வகையாக இருந்தாலும் centre of attraction, stage attraction.
ம், ம். ம்.
இப்போ ரஜினிகாந்தே ஒரு ஸ்டேஜுக்கு வராரு, இளையராஜாவே ஒரு ஸ்டேஜுக்கு வராருன்னா அதையும் தாண்டி இவங்களை இவங்க ஈர்க்கப்படுவாங்க மக்களால்.
ஆமா. பாலா இப்ப எல்லாம் இந்த உதவிகள்லாம் பண்ண ஆரம்பிச்ச பிறகு ம்.
உதவி பண்ணுறதுல இல்லை, இந்த கவர்ட் நார்சிஸ்டோடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா, இப்போ ஒரு பெரிய நிகழ்ச்சி ரம்பா இருக்காங்க, அவங்க இருக்காங்க, குஷ்பு இருக்காங்க, இது எல்லாம் இருப்பாங்க, இவங்கெல்லாம் ஸ்டார்ஸு.
ம், ம்.
அப்போ மக்கள் அவங்க அவங்கள நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டமால்னு போய் ஒரு காலில் விழுகும்போது என்னன்னா பாலாவை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவங்க நாலு பேரையும் மறைச்சிட்டு பாலா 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 பாரு இவர் காலில் விழுகிறான்னு நாலு டைம் அந்த தம்பி காலில் விழுவான். குஷ்பு காலில் விழுவான், டான்ஸ் மாஸ்டர் கலா காலில் விழுவான்.
<laughs>
ஒரு டைம் இல்லை, நாலு டைம் விழுகும்போது என்னன்னா கலா மாஸ்டர் காலி.
ம். ஆமா.
கலா மாஸ்டருக்கான நிகழ்ச்சியில் இவன் ஸ்டாராக இருப்பான். இதுதான் கவர்ட் நார்சிஸ்ட்ன்ற கேரக்டரு.
ஓகே.
இவ இந்த தம்பியை நம்ம சொல்லலை, நம்ம அந்த குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி சைக்காலஜிஸ்ட்டு இப்படிப்பட்ட கேரக்டரில் இவங்க இருப்பாங்கன்னு சொல்கிறாரு.
பொதுவா அ ஓகே.
அதை பொருத்தி பார்க்கும்போது ஒரு சந்தேகம் வருது.
ம்.
அதற்கப்புறம் பார்த்தா எப்படி நான், அதாவது ஒருத்தன் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், தவறான வழியில் சம்பாதிக்கக்கூடாது.
ம்.
ஒருத்தன் வந்து சம்பாதிப்பதற்கு இப்போ அதானி அம்பானியை வந்து அதானியை வந்து நம்ம குறை சொல்லவே மாட்டாங்க. அம்பானியை அதானி மேலே ஏன் எவ்வளோ குற்றச்சாட்டு வருதுன்னா, குறுக்கு வழியில் எட்டு லட்சம் கோடி சம்பாதிக்கும் போது அம்பானி வந்து காலங்காலமாக சம்பாதிச்சுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு அவருக்கு சரியான ஆள் தவறான ஆள் நம்ம சொல்ல வரல.
ம். ம்.
திடீர்னு ஒருத்தன் வரும்போது யாரா எப்படிடா வந்தான், ஐம்பதாயிரம் கோடியில் கம்பெனி ஆரம்பிச்சா அதானி எப்படி உலக பணக்கார டாப் டென்னில் வராருன்றப்ப தான் அந்த பிரச்சனை வருது.
ம், ம், ம்.
ஸோ அதே மாதிரி பார்க்கும்போது என்னென்னா தவறான ஆப்புகள்.
ம்.
இப்போ ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு மனைவி ரெண்டு குழந்தைங்க அப்பா அப்பான்னு கொஞ்சி மனைவி ரொம்ப நேசிக்கிறாங்க அந்த புருஷனை.
ம்.
அப்போ ஒரு பேட்டி எடுக்கிறாங்க அந்த மனைவிட்ட, எப்படிம்மா இவ்வளோ நேசிக்கிறீங்க உங்கள் வீட்டுக்காரர்? ஏங்க அவர் நான் தங்கமானவருங்க, அவர் குழந்தைங்களை அப்படி பார்த்துக்குவார், குழந்தைங்க தும்முனா கூட துடிச்சு போயிடுவார். எனக்கு வந்து வைத்த வலின்னா அவருக்கு நெஞ்சு வலி வந்துடும், புரியுதா?
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு கணவர் அவர், எந்த குறையும் இல்லாமல் வச்சுருக்காரு. நான்லாம் மிடில் கிளாஸாக இருந்தேன், ஏதோ பிஏ படிச்சுட்டு இருந்திருந்தேன்.
ம்.
இன்றைக்கி நான் ராணி மாதிரி இருக்கேன். ரெண்டு காருங்க, ஒரு பிஎம்டபிள்யூ வெளியில் போகிறதுக்கும் காய்கறி வாங்குறதுக்கு ஒரு செலாரியோ கார் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம், ம்.
என்ன ட்ரெஸ்ஸு கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாரு.
ம்.
போன வாரம் ஒரு ஒரு பொண்ணோட ஒன்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னம்மா அவளே பார்க்குறேன்னு கேட்டார். இல்லை அந்த நெக்லஸ் நல்லா இருந்துச்சு அதாங்க பார்த்தேன்னொடனே சத்தம்லாம் போனவர் நைட்டு வரும்போது அந்த வைரல் நெக்லஸ் வாங்கிட்டு வந்தார். இப்படி வந்து என்னைய பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்க என் புருஷன், என் பிள்ளைங்களை கவனிக்கிறது, இந்த வீட்டை கவனிக்கிறது, பேட்டி எடுக்கிறவன் செத்துருவான். என்னம்மா சொல்கிறீங்க, இப்படி ஒரு மனுஷன், அப்படி ஒரு நல்லவருங்க, அப்படி அப்படின்னு புகழ்ந்தவொடனே அப்போ உங்களுக்கு அவர் பெரிய இதாக இருக்கார்.
ம்.
எந்த பெண்ணாக இருந்தாலும் இவ்வளோ லவ் பண்ணுறாரு, பென்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, பிஎம்டபிள்யூ வாங்கி கொடுத்துருக்காரு, அப்பார்ட்மெண்ட்ஸில் அங்கே ஈஸியாக இருக்க போகும்போது இந்த இடம் நல்லா இருக்கேங்க என்ன, அடுத்த வாரத்தில் பார்த்தா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸை கடற்கரையோரம் புக் பண்ணிட்டாரு அப்படிங்கும்போது எவ்வளோ இதாக இருக்கும்.
ம், ம், ம். ம்.
அந்த பொண்ணு நெகிழ்ந்து செத்துருவா. அதோட அடுத்த ஜென்மத்திலே இவர் தான் புருஷனாக வரணுன்ற ரேஞ்சுக்கு போகும் இல்லையா?
ம். <laughs>
சரி, இவர் என்னடா இவர் இவரை வந்து இவர் இவர் மேலே தூசி விழுந்தா கூட நான் விட மாட்டேன்னு அந்த பொண்ணுங்க பிள்ளைங்க அப்பா அப்பா நான் உயிரை கொடுக்கும்.
ம், ம், ம்.
சரி, இவர் என்னடா பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா டெய்லி போய் தாலி அறுக்கிற வேலையை செயின் அறுக்கிறாரு. நைட் ஆனால் போவார், நைட் டியூட்டிக்கு போயிட்டு வரேம்மா அப்படின்னு. எப்படி ஒரு ரெண்டு செயினை போட்டு வந்துடுவார், அஞ்சு பவுன் அஞ்சு பவுனில். எவ்வளோ ஆச்சு? பத்து லட்சம் ஆச்சு. அவன் தாலியாக எடுத்தா அவள் கத்துவா, அவள் கீழே விழுந்து மண்டை உடஞ்சி போயிடும், அவள் குடும்பம் நாசமாக போயிடும்.
ஆமா.
ஆனால் என்ன, உங்களுக்கு யார் அவர்?
கடவுள் மாரி.
நல்லவர். ஏன்னா உங்களை தெய்வம் பாரு அப்படின்னா காசு எடுக்கிற அம்மா ஏதோ ஒய்ஃப் அப்படியே யோசி, என்னம்மா யோசிக்கிற, என்ன வேணும் உனக்கு, அப்படியே உட்காரு டக்குன்னு தான் ஏதோ யோசிக்கிறேன், ஏதோ டிவியில் பார்த்து அதை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன்னு நினைக்கிறேன் நான்.
ம். ம்.
டப்புன்னு இந்த பொண்ணு ஏங்க அப்படின்னு சொல்லி காலைல வந்து கூமாப்பட்டிக்கு வாங்கன்ற ரேஞ்சுக்கு இப்படி ஒரு புருஷனா
<chuckles> அதான் இந்த இந்த எஃபெக்ட்டுக்கு பின்னாடி இது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது.
உங்களுக்கு ஓகே, ஐநூறாயிரம் வாங்குறவனுக்கு ஓகே. இது எங்கேருந்து அடிக்கப்பட்டது, எந்த ரூபத்தில் அடிக்கப்படுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போய் பார்த்தா பூராமே தடை செய்யப்பட்ட ஆப்புகள்
எத்தன பேர் பாதிக்கப்படுறாங்க. ம்.
ப்ரொமோஷன், அதுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்.
ம்.
அவன் வந்துட்டு ஆக்சிஜன் ஒரு ஆப் மொத்தமாக அடிச்சுட்டு ஓடி போயிட்டான்.
ஓகே.
அதை தான் யார் ப்ரொமோஷன் கொடுத்ததுன்னா தம்பி தான். தம்பி தெரிஞ்சு கொடுத்தாரா தெரியாமல் கொடுத்தாருன்னு வேறு, இன்னும் போயிட்டே இருக்கலாம். இது ஒரு பக்கம், இது ஒரு ட்ராக்ல போகுது. அவன் என்ன பண்ணுறான்னா, பாலா பற்றி எதிர்ப்பு வீடியோ போட்டால் அந்த வீடியோ வைரலாக அவனுக்கு போயிட்டு இருக்கும்போது அதில் ஒரு திருட்டு ஆப்பு ஆடை போடுறான். அப்போ இவங்களோட நோக்கம் என்னன்னு தெரியுதா?
ம்.
ஏமா ஒரு இதை வைரல் பண்ணி விட்டுட்டு அது சீரியஸான இஷ்யூவாக இருக்குது, அதில் கொண்டு வந்து அதில் எப்படி ஒரு பத்து அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க போது அதில் ஒரு சூதாட ஆப்பு, தடை செய்யப்பட்ட ஆப்பை விளம்பரம் வாங்கி போடுறான்.
ம்.
ஒரு
அங்கருந்து பல்க்கா ஒரு அமௌண்ட்ட வாங்கியிருப்பாங்க. சோ அதனால ஓகே, ஓகே.
வாங்கிட்டு போடும்போது எத்தனை இளைஞர்கள் நாசமாகறான்.
ஓகே. கண்டிப்பா.
அப்போ இவனை ஆதரிப்பவர்களும் இந்த தம்பியை வந்து பண்ணக்கூடிய ஆப்புகளும் சரி அப்படின்னு. அப்போ ஒருத்தர் வந்து கேட்டார், ஏங்க உதவி செஞ்சிருக்காப்புல ஆம்புலன்ஸ்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் வாங்கி, ஆமாம் ஆமாம், இப்போ உங்களுக்கே வந்து இப்போ இப்போ ரொம்ப இதாக இருக்கும், நீங்களே வந்து தாங்க முடியாமல் தான் உட்காந்துருக்கீங்க.
இல்ல எல்லாருமே கேட்கறாங்க. நானே மக்கள் சைட்ல இருந்து தான் கேட்கிறேன். ஆமா.
அப்புறம் வந்து இப்படி இருக்கு ஆப்பு, ஆப்பு தான் இப்போ ஆப்பு வச்சுருக்கு.
ம். ம்.
அப்புறம் ஒருத்தர் வந்து சொன்னார், ஆம்புலன்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. அப்படியா, சரி என்ன ஆம்புலன்ஸ் பரவாயில்லையே செக் பண்ணு அப்படின்னு பார்த்தா எல்லாமே காயலாங்கடைக்கு போகிற ஆம்புலன்ஸ் எடுத்து பெயிண்ட் அடித்து ஷோ விட்ருக்காங்க.
ஆமா.
வீடியோ வீடியோ எடுக்கிறக்காக ஆம்புலன்ஸை பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. சரி ஒரு ஆம்புலன்ஸ் இப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தா ரெண்டு, ரெண்டு ஆம்புலன்ஸ் இப்படி மூணு, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஆம்புலன்ஸும் போலி.
ம்.
ஏழு ஆம்புலன்ஸ் குடுத்திருக்காரா? இதுவரைக்கும்? அஞ்சு ஓகே, ஓகே.
அப்பயே அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது எல்லாம் ஏழு.
அஞ்சு ஆம்புலன்ஸ்ன்னு தான் நம்ம பார்த்துருந்தோம். ஓகே.
அதில் மூணு ஆம்புலன்ஸு காலாவதியாகி தாத்தா செத்துட்டாரான்ற கதை முடிஞ்சு போச்சு. அதை வெளியே ஓட்டுறதே கிரிமினல் அஃபென்ஸ், சட்டத்துக்கு புறம்பானது. அது என்னடா இதுன்னு பார்த்தா அதை வந்து லீகலாக செக் பண்ணி பார்த்தா இந்தந்த செக்ஷனில் தூக்கி உள்ளே வைக்கலான்னு வருது. இன்னொரு ஆம்புலன்ஸு ஜாம்பின்னு வருது. ஏன்னா அது முப்பது வருஷமாக முடிஞ்சு அப்படின்ற ஆம்புலன்ஸை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமா. பயன்படுத்தவே கூடாது.
இது நான் வாங்கி கொடுத்தேன், இது ஐசியூ ஆம்புலன்ஸ்னு அந்த தம்பி சொல்கிறான். ஐசியூ ஆம்புலன்ஸ்னால் அவனுக்கு என்னன்னு தெரியுமா? எண்பது லட்சம். இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளோக்கு வாங்குறாங்க? அப்போ தான் ஒருத்தர் சொன்னார், எனக்கு அப்பயே சந்தேகம் வந்துச்சு, பல்லாவரம் சந்தை பக்கத்தில் தான் அங்கே வீடு, புரியுதா? பழைய பொருள்லாம் அங்கே விற்பாங்க. இப்போ பல்லாவரம் சந்தை இல்லை, அதனால் அங்கே பார்த்து தான் அதுதான் இன்ஸ் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும் அவங்களுக்கு.
இல்ல இருக்கு, இருக்கு சார். ம், ம்.
இந்த சந்தையிலே ஆம்புலன்ஸு வண்டிலாம் விற்கிது, இதை பெயிண்ட் அடித்து எடுக்கலாம்னு சொல்லி வாங்கியிருப்பாங்க போல் அப்படின்ற மாதிரி. பல்லாவரம் சந்தை தான் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனு, இதை வச்சு பண்ணிடலான்னு பண்ணியிருக்காங்க. இந்த ஆம்புலன்ஸுன்றாங்க. இதுக்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பல் இருக்குது. அதை இப்போ நான் பேரெல்லாம் சொல்ல வேணாம்.
ம். ம். இல்ல இப்போ நெறைய அந்த ரெண்டு அந்த ரெண்டு பார்ட்லயே வந்து நெறைய விஷயத்த அந்த வியூஸும் நல்லா போயிட்டு இருக்கு. நெறைய மக்கள் பார்த்திருக்காங்க. நீங்க எதுக்காக போட்டீங்களோ அந்த பலன் வந்து கிடைச்சிருச்சு. மக்கள் கையில போய் சேர்ந்திருக்கு. கண்ண மூடிட்டு நம்பாதீங்க யார் எது பண்ணாலுங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. அதுல பின்னணி இவ்ளோ இருக்கு அப்படின்னு. இப்போ மக்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, அவன் யாருமே பண்ணாத அவன் பண்றான். பழைய ஆம்புலன்ஸா கமெண்ட்ஸ்ல பார்த்தேன் நான் இன்னைக்கு. பரவாயில்ல இவ்ளோ பேர் பார்த்திருக்காங்க, மக்கள் வந்து அவேரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுலயும் ஒரு பத்து கமெண்ட் என்ன வந்திருக்குன்னா, பழைய ஆம்புலன்ஸா இருந்தாலும் கொடுத்துட்டு போறான், ஊர்வலத்துல கவர்மெண்ட் பண்ண வேண்டியதை கவர்மெண்டே கொடுக்காம அந்த மக்கள் வந்து நடந்து போய் பல உயிர் போறதுக்கு அந்த பழைய ஆம்புலன்ஸ்லயாவது போயிருப்பாங்கல்ல அப்படின்லாம் கமெண்ட் வருது. இதை எப்படி?
அவங்க வந்து அவங்கள மாதிரி முட்டா கூவைங்களை இந்த உலகத்திலே இதெல்லாம் வேணா மருந்தை கொடுத்து தான் கொல்லணும். இவ்வளோ முட்டாளை பெத்தெடுத்த அந்த தாய் தகப்ப யாருன்னு பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? கூமுட்டை கூவைங்க அடிப்படை அறிவே இல்லாத, ஏன்னா மட்ட ரகமான டுபாக்கூர்கள் தான் அந்த ஜாம்பிகள்.
ம், ம்.
அவங்க என்ன எந்த உலகத்தில் இருக்குன்னா ஆம்புலன்ஸ்னால் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒன் not எயிட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம், ம்.
இவங்க எந்த மூலையில், கன்னியாகுமரியிலேருந்து கா காஷ்மீர் வரைக்கும், சரி அங்கே விட்டுங்க, தமிழ்நாட்டில்
ஃபோன் பண்ணா ஒன் not eight சிறப்பா தான் செயல்படுது.
அடிச்சிங்கன்னா மூணு நிமிஷத்தில் வந்துடும், அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும் சிட்டினா.
ம். அதுலயே பல வெரைட்டி இருக்கு சார்.
அதான்
இன்ஸ்டன்ட் ஆக்சிடென்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ ஸ்பெஷல் இதோட வருது அது அந்த அளவுக்கு.
இது உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே. நீ ஒரு ஆங்கர், ஒரு அறிவாளின்றதுனால நீங்கள் அதை உங்களுக்கு தெரியும், போயிருப்பீங்க.
நானே போயிருக்கேன் சார் ஒன் not எயிட்ல. ஆமா.
அப்போ அடித்தா அஞ்சு நிமிஷத்தில் வர்ற நாடு முழுவதும் நகரம் முழுவதும் எந்த மழை வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அங்கே வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் ரீச் ஆயிரும்ல.
சில தே சில நேரங்கள்ல காலதாமதங்கள் ஏற்படலாம்.
அது இருக்கலாமா?
பட் வந்து ஒன் not எயிட்டுங்கிறது வந்து நல்ல ஸ்பெஷாலிட்டியோட வரக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் நம்ம நாட்டுல இருக்கு, பயன்படுத்திக்கிறோம்.
இப்போ அப்புறம் இந்த மண்ணாங்கட்டி எதுக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்குறான்?
நூக்கன் கார்னர் ஆம்புலன்ஸ் போகுது, ஓடாத ஆம்புலன்ஸை எதுக்குடா கொடுக்குறீங்க அப்படின்றது படம் எடுக்கிறதுக்குன்னு ஒன்று. ஸோ இப்போ வந்து என்னன்னா, இவனை யார் யார் கொடுக்க சொன்னா?
ம்.
மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரத்தில் ஆம்புலன்ஸ் வருது. எல்லா மலைகள்லையும் ஆம்புலன்ஸ் நிறுத்தப்பட்டிருக்கு. ஒன் not eight அரசு நிறுத்தியிருக்கு. ஒவ்வொரு மாவட்ட தலைநகரில் அரசு மருத்துவமனைகள் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு தாலுக்காலையும் தாலுக்கா மருத்துவமனைகள் இருக்குது. சரியா?
ம்.
இவ்வளோ தூரம் இருக்கும்போது நீ என்ன ஆஸ்பத்திரி ஆரம்பிக்கிற, நீ என்ன இது பண்ணுற அப்படின்றது இல்லை.
ஆ.
நீ வந்து குண்டி தடிச்சு போயிருன்ற குழந்தைங்களுக்கு.
ஆமா. இல்ல அதுக்கப்புறம் வருவோம். இன்னும் அதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ்ன்றது வந்து எவ்வளவு அதிவேகமா போகுன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆம்புலன்ஸ் ஆக்சிடென்ட் ஆனா அது எந்த அளவுக்கு மோசமா இருக்கும்ன்றது நம்ம தெரிஞ்ச விஷயம் தான். சம்பவங்கள் நடக்காம இல்ல, தமிழ்நாட்டிலேயே நடந்திருக்கு.
சாக போகிறவனை கொன்று விடும், நாலு பேரை ஏற்றி கொண்டுரும்.
ஆ இல்ல அது ரொம்ப மோசமா இருக்கும். அதோட ஆ.
இந்த முட்டாள்கள் எப்படி நினைக்கிறான் பாருங்க, பழசா இருந்தாலும் கொடுக்குறான்லன்னா என்ன இத்து போய் ஓட்டக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கிறத கொடுக்குறான்னா என்னடா பேசுறீங்கன்றது
இல்ல அதுதான் சொல்றேன். இந்த ஆ இல்ல இந்த ஆம்புலன்ஸ் போய் எத்தனை உயிர் போ போறது, இல்ல கண்ட்ரோல் இல்லாம போறோம், வேலை செய்றவன் குடும்பத்துல இருந்து ஆப்போசிட்ல வரவன்ல இருந்து இது எப்படி ஈஸியா இவ்வளோ இதுவா இவ்ளோ அசால்ட்டா பண்றதுங்கிறத ஏத்துக்கவே முடியாது.
இல்லை. அந்த அளவுக்கு அடிமுட்டாள்களை இதோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் ஆபத்துன்னு இப்போ நம்ம உடச்ச காரணம்
இல்ல இப்ப சீப் அண்ட் பெஸ்டா யாரு சார் பண்ண சொன்னா? பண்ணவே சொல்லலையே அவங்கள.
இல்லை. ஏன் ஆம்புலன்ஸ் இல்லாத என்ன ஆப்கானிஸ்தானில் இருக்க நீ ஆம்புலன்ஸ் கொடுக்குறதுக்கு, தமிழ்நாட்டில் எதுக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்குற நீன்னு கேட்குறேன். சுண்டுனா ஆள் இருக்குது, சுண்டுனா ஆஸ்பத்திரி இருக்குது, நீ என்ன கிளினிக் ஓப்பன் பண்ணுற?
ம்.
ஆட்டோவை ஆம்புலன்ஸாக பயன்படுத்துகிறேன்னா அந்த ஆட்டோவுக்கு டியூவே கட்டலை.
ஆமா.
டியூ கட்டலைன்னா பரவாயில்ல, இன்சூரன்ஸ் கட்டலை. எது இந்த தம்பி வீட்டு வாசல் நிறுத்தி வச்சிருக்க ஆட்டோவுக்கு இன்சூரன்ஸ் கட்டலை, ஆர்சி புக்கு கிடையாது, இது எஃப்சி பண்ணல, அதையும் எடுத்தாச்சு. ஸோ இதனால தான் இது வந்து சமூகத்துக்கு எதிரான செயல்.
ம்.
இது சமூகத்துக்கு ஆதரவான செயல் இல்லை. சமூக ஒட்டுமொத்த சமூகத்தில் அப்பாவி மக்களையும் புரியாதவர்களையும் அடிப்படை அறிவில்லாதவர்களையும் ஏமாற்றி.
ஓகே. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து போய் ஊசி போட்டா தடிச்சிரும்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொல்லி அவர் பேசினது, ஆஹ் அதை எப்படி எடுத்துக்கிறது? இவரெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கம் போயிருக்கவே மாட்டாரா? ஆப்போசிட் பிறந்ததுல இருந்தே கோல்டன் ஸ்பூன் பேபியா?
அப்போலோ தெரியல, அதுதான் தெரியல, அதுதான் சந்தேகம் வருது.
ஆ.
இது எல்லாமே மக்களை தூண்டி விடுறது.
ம். ம்.
மக்களுக்கு அரசு ஆஸ்பத்திரி மேலே ஒரு பத்து இருபது பர்சன்ட் பேருக்கு வந்து அதிருப்தி இருக்கும்.
ம்.
ஏன்னா அரசாங்கம் இந்த உலகத்திலே ஒன்று ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக, அமெரிக்காவில் இல்லை பிரிட்டனில் ஏன் மலேசியாவில் ஃப்ரீ தான்.
ம். ம். ஓகே.
மலேசியாவில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நானே ஒரு நண்பர் இருந்தார், போய் பார்த்துருக்கேன், உடம்பு சரியில்லாமல் இருந்தார்.
ம். ம்.
அவருக்கு ஹார்ட் இஷ்யூ வந்துருச்சு.
ஓகே.
எமர்ஜென்சியில் கொண்டு செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணோடனே ஸ்டென்ட் வைக்கணுன்ட்டாங்க.
ஓகே.
ஸ்டென்ட் வைக்கணும்னா எப்போ வைப்பாங்க?
ஆன்ஜியோ பண்ணி ஸ்டென்ட் வைப்பாங்க.
எப்போ எத்தனை நாளில் வைப்பாங்க?
உடனே பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
ஆமா.
இதுதானே எமர்ஜென்சி போகிறது.
ஆமா, ஆமா.
அவங்க என்ன பண்ணாங்க, ஓகே உங்களுக்கு ஸ்டென்ட் வச்சுன்னு மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருங்க, எப்படியும் உங்கள் டேர்ன் வர்றதுக்கு மூணு மாதம் ஆகும்.
ம்.
ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனால் இருபது லட்சம் ஆகும். இது வந்து ஓசி தான். ஆனால் மூணு மாதத்துக்கு வெயிட் பண்ணி தான் வச்சார்.
மலேசியால.
ஆமாம், மலேசியாவில் பணக்கார நாடு, அங்கே எப்படி. அமெரிக்காவில் பல் டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு ஒரு மாதம் வெயிட் பண்ணணும்.
ஆமா.
அப்பாயின்மெண்ட் போட்டணும்.
அது அமெரிக்காவுல மெடிக்கல் ஆமா, ஆமா.
கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
தெரிஞ்ச விஷயம்.
அப்போ உலகத்தின் சூப்பர் நாடு என்கிற அமெரிக்காலே ஒரு மாதம் வெயிட் பண்ணால் தான் பல்லு பிடுங்கவே போக முடியும்.
ம்.
இங்கே போனீங்கன்னா அந்த முக்கு ரோட்டில் ஒரு டாக்டர் இருப்பார், பிடிங்கிட்டு வந்துடலாம். சாயந்தரமாக வந்து பல்லில் பஞ்சை வச்சு படுத்துக்கலாம்.
இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லயே வந்து இப்ப நெறைய ஆமா.
இருக்கா? அந்த அளவுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் உலகத்திலேயே முன்னணியில் இருக்கிறது இந்தியா. அதில் முன்னணியில் இருக்கிறது தமிழ்நாடு
ம்.
உலகத்திலேயே.
ம்.
போனால் ஆப்ரேஷன் பண்ணால், போனால் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணினா ப்ரைவே கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட்டில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை அப்போ இதுன்னு எனக்கு அந்த அனுபவம் இருக்குது.
ம். ம். ம்.
நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்.
இல்ல நான் ரெண்டு ஆப்பரேஷன் கவர்மெண்ட்ல தான் பண்ணியிருக்கேன்.
பண்ணீங்களா?
ஆமா.
நமக்கு அதுதான் இருக்குது, நம்ம ப்ரைவேட்டுக்கு போக மாட்டோம்.
ம்.
ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய அரசு, அது இந்த அரசாக இருந்தாலும் இது இந்த திமுக அரசு மட்டும் சொல்லணும்.
ஆமா.
முன்னாடி ஜெயலலிதா இருந்த காலம், கலைஞர் தான் அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து இது அரசியலாகவே ஆக்க வேண்டாம்.
சார் சார் இது அரசியல் ரீதியா பார்க்கிறதான்னு தெரியல. அப்படி பார்த்தா கூட ஆமா.
ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எல்லா வசதி, எல்லா டேலண்டட் பர்சனாலிட்டிஸ், டாக்டர்ஸ், எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க ப்ரைவேட்டை விட.
இருக்காங்க. இல்ல இவருடைய இந்த கருத்த எப்படி எடுத்துக்க நீங்க ஆபத்து ஆபத்துன்னு சொல்றத இவரோட வார்த்தைகள்ல எங்கேயுமே வந்து நம்ம அத பொருத்தி பார்க்க முடியல.
மக்களை ஏமாத்துறதுமா
ஆனா இந்த ஒரு விஷயத்துல நான் வந்து அத பொருத்தி பார்த்தேன். இத ஹ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எப்படி நீ இப்படி அசால்ட்டா சொல்லிட்டு போறத எப்படி?
இது வரைக்கும் நடவடிக்கையும் எடுக்கலை அவர் மீது.
ஆமா.
சரியா? அதை விட்டுருங்க, அதை கிட்டக்கிட்ட போய் தொலைறாங்க.
ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சந்தேகங்கள் போது இவரை வந்து மாஃபியாக்கள் இயக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்றது, அதற்கான ஆதாரங்கள் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
அதை நம்ம விட போகிறதில்ல, அது நமக்கு தேவையில்லை.
ஓகே.
அவன் பிஸ்னஸ் பண்ணுறான், இவனை வச்சு இவனை வந்து ஒரு பிராண்டாக த தம்பியை கொண்டு வந்து இந்த பிராண்டை காமிச்சு பணம் வாங்குறாங்க. அது வேற, அது தொழில்.
அவனே புரமோட் பண்ணி, அவனே இது பண்ணிக்கிறான்.
அவனை ப்ரமோட் பண்ணுறது வேற ஒருத்தார், ப்ரமோட் பண்ணி இவனை ஒரு பக்கம் ப்ரமோட் பண்ணுறது, இவனுக்கு காசை கொடுத்து உதவி செய்ய வச்சு அதை வச்சு ஒரு பக்கம் ப்ரமோட் பண்ணுறது, அதை கொண்டு போய் கார்ப்பரேட் கம்பெனியில் காமிச்சு அவன்கிட்ட காசு வாங்குறதுன்னு பலவித ப்ரமோஷன்களில் தான் இது ஓடிக்கிட்டு இருக்குன்றது நம்ம கருத்து.
ம். ம். ம், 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 ம். இதுல
அதுக்கான ஆதாரத்தை போட்டு இன்னும் வேணும்னா இன்னும் அடுத்தடுத்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான ஆதாரம் வேணும்னா நீங்கள் அந்த சேனலில் போய் பார்த்தீங்கன்னா மூணு கேமரா வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்லாம் உங்களுக்கு தெரியும்.
சரி. <clears throat> ம். இதுக்கு முன்னாடி நீங்க வந்து அறம் நாடுல ஃபர்ஸ்ட் வீடியோ வெளியானோனே, ஆ ஆ கொஞ்சம் டைம் எடுத்தது. டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அவர் ஒரு வீடியோவ போட்டாரு. அப்ப பேசினாரு, உதவி பண்றது குத்தமா? அப்படி இப்படின்லாம் பேசிட்டு, ஒரு படம் வெளியானதுக்கே இப்படியா? அப்படின்னு சொல்லி. ஆ இந்த விஷயத்துக்கும், அந்த படத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஏன்னா பேரு காந்தி கண்ணாடி அப்படின்னு வச்சிருக்காங்க.
பாடத்து எல்லாமே ஆட்டையை போடுறது தான். இந்திரா காந்தி கூட தான் கண்ணாடி போட்டுருந்தது, புரியுதா?
ம்.
ஸோ இந்திரா காந்தி கண்ணாடின்னு வைக்க வேண்டியது தானே, காந்தி கண்ணாடி.
ம்.
இப்போ இவர் கூட சுபாஷ் சந்திர போஸ் கூட தான் கண்ணாடி போட்டு,
ம், ம். அம்பேத்கர்லேருந்து எல்லாருமே ஆமா.
இப்போ அம்பேத்கர் கண்ணாடி போட்டுருந்தாரு. ஸோ இப்போ இது வேறு. அதாவது என்னென்னா அது தொழில், என்னத்தையோ பண்ணிட்டு போகிறான், பிஸ்னஸ் பண்ணுறான், படம் எடுக்கிறான், வீணாக போகிறான், இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான், அதெல்லாம் நமக்கு கவலை இல்லை.
ம். ம். இல்ல அந்த பட நேரத்துல ரொ ரொம்ப அதிக உதவிகள பார்க்க முடிஞ்சது.
ரொம்ப ஓவர் உதவிகளை பார்க்க முடிஞ்சிருக்கும்.
ஆமா. ஆமா.
பீலா டீலா வேலையெல்லாம் பார்த்துருப்பீங்க, துப்புரவு பணியாளர் யூனிஃபார்ம் கூட படம் பார்த்துருப்பாங்க.
ஆமாமா. ஆமா.
ஆட்டோ டிரைவர்லாம் சினிமாவுக்கு போகணுன்னா யூனிஃபார்மோட தான் போடுவாங்க.
ஆட்டோ ஓட்டும் போதே யூனிஃபார்ம் இருக்காது. போலீஸை பார்த்தா தான் போடுவாங்க. பலர் நண்பர்கள் எனக்கு தெரிஞ்ச ஆட்டோ நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ம், ம். இல்ல இப்ப ஸ்கூல்ல எல்லாம் படத்துக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க சார். சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது தொலைஞ்சு போயிடக்கூடாது, நம்ம பிள்ளைங்கன்னு பார்த்தா தெரியணும்ட்டு.
அது யூனிஃபார்ம் இல்லை.
இத துப்புரவு பணியாளர்களை யூனிஃபார்மோட கூட்டிட்டு போய் நீ எதுக்கு படம் காட்டுனன்றது புரியுது.
ஆமாம், தொலைஞ்சிட்டாங்கன்னா தொலைஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இப்போ எமோஷ்னலாக வந்து கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி ஏழைகளை அப்பாவிகளை கொண்டு வந்து அவர்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து அதை வச்சு அஞ்சு கோடி சம்பாதிக்கிறது தான், ஏமாற்றி சம்பாதிக்கிறது தான் இவர்களுடைய டார்கெட்.
ம்.
அது சினிமாவில் எக்கோட ஏமாற ஏமாறுறா நீ கூப்பிட்டு போ வச்சுக்கோ.
ம், ம்.
ஆனால் நீ வந்து இந்த நாட்டில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கும் மக்களை மண்டையை க கழுவி ஏமாத்துறதுக்கும் நம்ம விட மாட்டோம்.
இல்ல பாலாவை யாரு இயக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க சார் பின்னாடி இருந்து?
அதுக்கு அவேர்னஸ் போடுறோம். பாலா இயக்கிறது ஒரு முதல்ல ஒருத்தர் இயக்கிட்டு இருந்தார், அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தன் தூக்கிட்டு வந்துட்டான்.
ம்.
சில பெண்கள்லாம் வந்து பழைய அழகான பெண்ணாக இருக்கும், நடிகையாக இருக்கும்.
<laughs>
ஒருத்தனை கல்யாணம் பண்ணிடும். முதல்ல ஒரு காலத்தில் வந்து என்ன பண்ணான்னா, தேவதாஸ் படத்துலலாம் அவன் நாயோடு சேர்ந்து அந்த தேவதாசை செத்து போயிடுவான். ஏங்கி ஏங்கி கல்யாணம் லவ் பண்ணால் அந்த பொண்ணுக்கு வேறு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ வாழ்க்கையே முடிஞ்சிச்சு எவ்வளோ பண்ணி.
ம்.
இப்போ உள்ள ட்ரெண்ட் எப்படின்னா, எப்படியும் வருவா, இருடா இன்னும் ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணுவோம்,
ம்.
டைவர்ஸ் ஆனால் பண்ணிக்குவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் நிறையா பேர் இல்லை, ஒரு இருபது பர்சன்ட் பேர் அந்த மனநிலைக்கு வந்திருக்காங்களே.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இவரை ஒருத்தர் டேக் ஓவர் பண்ணுறாரு.
ம்.
சரி, எப்படி பீச்சு குதிரை எப்படி இங்கே வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வெயிட் பண்ணி, ஒரு கம்பெனி வெயிட் பண்ணி அங்கேருந்து கொத்தி தூக்கிடுது.
ம்.
அந்த ஆள்கிட்ட ஏன்டா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணிகிட்டு இருக்கேன், நான் பதினஞ்சு லட்சம் தரேன் தம்பி வாடா அப்படின்னு கூப்பிட்டு வந்து.
ம். இப்போ வந்து இதுல அமுதவாணன், அ lawrence மாஸ்டர் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு இதுல எந்த அளவுக்கு
இல்லை, அமுதவாணன்லாம் பாவம். எனக்கு தெரிஞ்சு நான் விசாரித்தவரை அவரை நான் சந்தித்ததே கிடையாது.
ம்.
அவர் ஒரு டிவி கலைஞர், அவரை நான் சந்தித்ததில்லை.
ஓகே, ஓகே.
அவர் அப்பாவின்னு நான் விசாரித்த வரைக்கும்
ம், ம்.
ஒரு விவரம் தெரியாத மனுஷன். பாலாவுக்கு பாலா அந்த வீட்டில் தங்கியிருக்காப்புல, அவ்வளோதான் தெரியும்.
ஓகே.
ம் இது வந்து என்னென்னா, ஆப்கானிஸ்தானே வந்து பாலாவை பார்த்து மிரளும் போது அமுதவாணன் சாதாரண அப்பாவி சிட்டிசன்.
அது கரெக்ட் தான். இப்ப நீங்க இத கொண்டு வர வரைக்கும் நாங்க நான் உட்பட எல்லாருமே வந்து பாலா பரவாயில்லையே, நல்லது பண்றாரே அப்படின்னு சொல்லிட்டு தானே.
ம் இந்த ஆள் நாசமாக போயிடுவான்னு வஞ்சிருப்பீங்க நீங்களும்.
சொந்த கார் இல்ல, சொந்த வீடு இல்ல. அ.
வீட்டில் உட்காந்தா என்னை வஞ்சிருப்பீங்க நீங்கள். இந்த நாசமாக போகிறேன் பேட்டின்ற பேரில் இந்த ஆள் பாலா எவ்வளோ நல்லவன்
<laughs> இல்ல சார், எங்களுக்கு தெரியும். நீங்க பேசினா அது ஏதாவது விஷயம் இல்லாம பேச மாட்டீங்க.
அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் ஆதாரத்தை பார்த்தோன்னே இப்படிலாம் இருக்கா, மூணாவது நாள் ஆதாரத்தை பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்கான்றது நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான்.
அ. ம்.
நம்ம ஒரு பத்திரிக்கையாளனா வாழ்ந்துட்டோம், இத்தனை வருஷமாக எல்லாம் முடிஞ்சு போய் நம்ம இனி எங்கே போய் என்ன பண்ண போகிறோம்?
ம், ம். ம்.
ஸோ அதனால் வந்து அப்படி தான் இருக்கு.
சர்வதேச கைக்கூலியாக செயல்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. அது என்ன?
அல்ல, வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
ஆ. என்ன சர்வதேச கைக்கூலின்னா என்ன பண்ணுவாரு பாலா?
இப்போ மெட்ராலஜியில் சொல்லுவாங்கல்ல, மேகம் மேகமூட்டமாக இருக்கும், மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்களே, அந்த மாதிரி தான்.
ஆமாமா. ம். ம்.
மழை திடீர்னு சில நேரத்தில் ஸ்கூல் பசங்கள்லாம் சொல்ல மழை வரும்னு அந்த அங்கிள் சொன்னார், வரவே இல்லை அப்படி சில நேரத்தில் ஆயிடலாம்.
ம். ம்.
ஆனால் மழை மேகம் கூடுனது கூடுனது.
ஓகே. இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தா, அந்த ஆப் ப்ரமோஷன்ல இருந்து, இல்ல யாராவது பின்னாடி இருந்து இயக்குறாங்க.
ட்ரஸ்டா இருக்கட்டும், வேற எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க வந்து அட்லீஸ்ட் சில கோடிகள்ல ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. பாலாவுக்கும் மேபி அதுல வந்திருக்கலாம். அவ்வளவும் வாங்கிட்டு பத்தாயிரத்துக்கும் இருபதாயிரத்துக்கும் பேரிச்சம்பளத்துக்கு போடக்கூடிய அந்த ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம அங்க
இல்லை, அவருக்கு வருமானமே இல்லைன்றது தான் முக்கியம்.
ஆ.
விஜய் டிவியில் அந்த ஆரம்பத்துலலாம் ஃப்ரீயாக தான் சின்ன பையனாக லைட் லைட்டாக தான் காமிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் ஐயாயிரரூவா தான் கொடுத்தாங்க.
அவரோட ஹேர் ஸ்டைலு கெட்டப்பே வேற மாதிரி இருக்கும் அப்போ.
ஆமாம், ஐயாயிரரூவா தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம். ஓகே.
அது பெரிய சம்பளம்லாம் கிடையாது.
விஜய் டிவில.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஐயாயிரம் அவ்வளோதான், மூவாயிரம் கன்வென்ஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்க இந்த டிவியில் இருக்கிறனால பல கோடி சம்பாதிச்சிருப்பாங்க. அதெல்லாம் பல கோடிலாம் தெருக்கோடி தான் சம்பாதிச்சு நிகழ்ச்சியில் ஐம்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு சம்பாதிச்சிருப்பாங்க.
ம். ம். வெளியில நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணியிருக்கலாம். விஜய் டிவி ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற அந்த அடிப்படையில. ஆமா.
அது வந்து அது எங்கே இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது.
ஆ.
அது போக இவர்
இல்ல, அவர் போட்ட வீடியோல நான் வெளியில நிகழ்ச்சிக்கு போனா ஒரு லட்சம் எனக்கு கொடுப்பாங்க பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
சொன்ன பொய்கள்லாம் ஏகப்பட்ட பொய். ஒரே நாளில் நாலு நிகழ்ச்சி சம்பாரிச்சு ஓடி ஓடி சம்பாரிச்சு மக்களுக்காக.
ஆமா, ஓடிட்டே இருப்பேன், நாலு மணி நேரம் தான் தூங்குவேன் நானு அப்படின்னு சொல்லி.
ஏன்னா மக்களுக்காக உழைச்சி எம்ஜிஆர்லாம் இருந்தாருன்னா அவரே மருந்து குடிச்சிருப்பார். என்ன தம்பி என்ன உதவி அப்படின்ற பலரும் அது அந்த மாதிரி இது எல்லாமே நடிப்பு, எல்லாம் நடிப்பா கோபால்ன்ற மாதிரி தான் பாய்ப்போச்சு.
ம். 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 இப்ப இந்த ஆம்புலன்ஸ்ல கூட நீங்க அந்த டிடின்னு போட்டிருந்ததை ஆஹ், நீங்க வந்து குறிப்பிட்டு அந்த வீடியோல பேசியிருந்தீங்க, ஆதாரத்தோட ஃபேக்குன்னு சொல்லி இது பண்ணியிருந்தீங்க. அது தவறா ஒரு நம்பரை பெயிண்ட் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரு சொல்லியிருக்காரு. ஆனா ஆர்டிஓ மூலியமா பார்க்கும்போது என்னன்னா, இப்போ கரண்ட்ல டிடி அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து புது வண்டி அப்படின்ற ஒரு நோக்கத்தை காட்டுறதுக்காகவே.
அதில் இன்சூரன்ஸும் கிடையாது, இப்போ ஆர்சி புக்கும் கிடையாதுமா. அப்போ போலீஸ் பார்க்கும்போது ஆம்புலன்ஸை பிடிக்காது. அதுதான் இவங்க சைக்காலஜி.
ஆமா, மெயினா ஆம்புலன்ஸ் பிடிக்க மாட்டாங்க.
பரபரப்பாக போயிட்டு இருக்க ஆம்புலன்ஸை நிறுத்தி தம்பி ஆர்சி புக் கொடு, லைசன்ஸ் கொடுன்னு கேட்க மாட்டாங்க.
ஆ. மேலேயே இவர் பாலாக்கு உதவி எதுன்னு போட்டிருக்காங்க.
அப் உதவி எதுன்னு போட்டப்போ சரி யாரோ உதவி செஞ்சுருக்கான் போல, பாலானா யாருன்னு அவங்களுக்கு தெரியாது.
ஆமா. ம்.
இன்னொன்று வந்து என்னென்னா, போலீஸ் பார்க்கும்போது நம்பர் பிளேட்டை பார்க்கும்போது டிடின்னு இருந்ததுன்னா அது இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் டிடி வருது.
ஆமா ஆமா, புதுசு. ம்.
டின்றது தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இருக்குது. புரியுதா? எப்படி எப்படி சீட்டிங், Master criminal plan இது.
புரியுது sir.
அது யார் பாலா பண்ணா அப்படியே அந்த ட்ரஸ்ட்டுக்காரன் பண்ணானான்னு தெரியல.
இல்ல தெரியாம இருக்காது சார். ஒண்ணும் வந்து ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளை கிடையாது.
இல்லை, நான் இன்றைக்கும் அப்பாவியாக தான்மா இருக்கேன் நினைக்கிறேன்.
இல்ல சார், அது எப்படி சார் ஒண்ணு இப்போ நம்ம நாலு இடத்துக்கு போறோம், ஒண்ணும் தெரியாதா?
உண்மையிலே
மீடியால இருக்காரு, உலகம் ஃபுல்லா போறாரு, ஒண்ணும் தெரியாதா அவருக்கு?
பாலாக்கு விரல் கூட சூப்பர் ஏமா, ரொம்ப அப்பாவிமா, ஒன்றுமே தெரியாது.
அப்படியெல்லாம் இல்ல சார். நீங்க வீடியோல பேசிருக்கீங்க, பட் அதை ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு.
உதவி பண்ணுறது கூட உதவி கூட உண்மையிலே இப்போ வருது ஐம்பதாயிரம் வருது, ரெண்டு பையில வச்சுட்டு வராப்புல.
ம். ஒரு லட்சத்தை எடுத்து ஒரு அம்மா உதவி கேட்டோம்னா ஒரு லட்சத்தை அப்படியே கட்டோட கொடுக்குறாரு.
ஆமாம் கொடுப்பாரு.
எப்படி பண கட்டுகளோட திரிவாரு அப்படியே?
அப்படி எப்படி கொடுக்குறதாம்மா?
வடிவேல்கிட்ட கேட்பல என்ன ரொம்ப பொங்குறாருன்னு, காலைல பொங்கல் சாப்பிட்டாருன்ற கதை தான். இப்போ தான் கொடுத்துருக்காங்க, ஹாட்டாக வராரு. அந்த நேரம் ஒரு அம்மா வந்து கரெக்டாக ஒரு லட்சம் கேட்கும், ரவுண்டாக கேட்கும், கப்புன்னு எடுத்து கொடுத்து முடிஞ்சு போச்சு.
ஆமா. நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். என்னன்னா ஒரு அம்மா வந்து கவரிங் தாலி செயின் போட்டிருக்காங்க. இவர் வந்து கேட்டவுடனே அடமானம் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ உடனே வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் உடனே ஜிபே பண்றாரு. தாலி செயினை திருப்பி முதல்ல போடுங்க.
இப்போ நான் கூட தான் செயின் அடகு வச்சுருக்கேன்.
ஆமா சார், நானும் நிறைய வச்சிருக்கேன் சார்.
மோகத்தை வச்சு கேட்கலாமே, நீங்கள் பாலா பாருங்களேன், ஆங்கராக இருக்கேன் தம்பி, யார் யாருக்கா கிளவிக்கெல்லாம் உதவி செய்கிறீங்க, நான் ஆங்கர், எனக்கு ஏதாவது அடகு வச்சுருக்கேன்னு கேளுங்க, இல்லை எனக்கு கூட கூட்டுவாங்க, நான் கூட கேட்குறேன், அடகு வச்சுருக்கேன் நானும்.
ம். ம். ம், ம். ம்.
ஆக பெரும் டுபாக்கூர்மா, மாபெரும் டுபாக்கூர்.
ம்.
ஆனால் பாலா நல்ல டைப்.
ம். நல்லா
பாலா வந்து என்ன கொள்ளை அடித்தாலும் செய்கிறாருல மக்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சில லூசு கூவைங்கன்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு. இதை காமிச்சு அவன் முப்பத்தஞ்சு கோடி சம்பாரிச்சு போயிடான். முப்பது பாலாவும் கிடையாது, பாலாவை காமிச்சு முப்பத்தஞ்சு கோடி சம்பாதிப்பாங்க, பாலாவுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் கொடுப்பாங்க.
ம். இல்ல இப்போ நான் முன்னாடி கேட்க வந்தப்போ நீங்க இந்த முதல் வீடியோ வந்த உடனே கொஞ்சம் டைம் எடுத்து அந்த டைம்ல வந்து என்னென்ன சம்பவங்கள் பண்ணாங்கன்றது நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒரு வீடியோ போட்டார். இப்ப அடுத்த வீடியோவும் போயிடுச்சு ஆதாரத்தோட. இன்னைக்கு ஏன் பேசாம மௌனமா இருக்காரு?
அதை நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும், என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
ம்.
நான் போட வேண்டியதெல்லாம் போட்டு முடிச்சிட்டேம்மா, அவ்வளோதாம்மா. இனி நான் தொடர்ந்தேன்னா இப்போ பாலாவை பழி வாங்குறதுக்காக நம்ம இறங்கணும்னு இருக்கும். உண்மைகளை நம்ம சொல்ல வேண்டிய உண்மைகளை ஆதாரத்தை கொடுத்தாச்சு.
ம்.
இன்றைக்கோட இந்த நம்ம நீங்கள்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க ரொம்ப நாளாக அப்படின்றதுனால நம்ம ரெகுலராக கொடுக்குற ஒரு நாலு பேருக்கு மட்டும் இந்த சொன்ன சப்ஜெக்டை திருப்பி சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம், ம். ஓகே. நீங்க ஹர்ஷா சாய் பத்தி எல்லாம் பேசியிருந்தீங்க. அவர் இன்னைக்கு ஆந்திரா ஆந்திரா எங்க இருக்காருன்னே தெரியல.
ஹர்ஷசா எங்கே இப்போ எங்கேம்மா இருக்காரு? ஆ அதுதான்,
ஆ. அதே போல பாலா வந்து இருப்பாரா தமிழ்நாட்டுல இல்ல?
அது நம்ம சொல்ல முடியாதும்மா, காலம்தான் பதில் சொல்லும்.
ம். ம். இல்ல அதான் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு பண்ணியிருந்தாரு அப்படின்னா அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் வந்து
கால காலந்தாம்மா எல்லாத்தையும் முடிவு செய்யும்.
ம்.
அது பார்த்துட்டோம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ எல்லாம் வெளியானதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேறு யார் வேறு யார்கிட்ட இருந்தாவது பாலா ஆதரவாளர்கள் கிட்ட இருந்து போன் ஏதாவது வந்துச்சா? யாராவது பேசுனாங்களா?
இல்லை இல்லை இல்லை, நண்பர்கள் சொன்னாங்க, நாங்கள் எப்படிலாம் நினைக்கல, அவரோட நண்பர்கள் தான் இப்படிலாம் நினைக்கல, உண்மையில் நீங்கள் ஆதாரத்தை போட்டதுக்கப்புறம் எங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம், ம். ம், ம்.
வேறு ஒன்றும் இல்லை, வேறு யாரெல்லாம் அந்த மாதிரி
ம். ஓகே. இல்ல அன்னைக்கு வந்து ஷகிலாமா ஆகட்டும், இல்ல மதுரை முத்து ஆகட்டும், ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து கோவப்பட்டு ரெண்டு மூணு பேட்டிகள் ரொம்ப காரசாரமா உங்களை கடுமையா விமர்சிச்சுலாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து எதுவுமே பேட்டி வரல.
இல்லைன்னா அந்த ஆயா அன்னைக்கு நினச்சிருக்குமா நமக்கும் உதவி இருக்கா, நம்மளுக்கு காசு வாங்கியிருக்கோம்னு நினச்சிருந்துருக்கலாம்.
ம். ம்.
அவங்களாம் வயசானவங்க, சீனியரு, மிகப்பெரிய நடிகை தெரியுமில்ல உங்களுக்கு, பெரிய புரட்சியாளர் அவங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியது இல்லை. அந்த ஆயா வந்து நம்ம சின்ன வயசில் நம்மளும் அந்த ஆயா படம் பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ அந்த நன்றி கடனோடு நம்ம அந்த ஆயா விட்டுறலான்னு பார்க்குறேன்.
நன்றி சார், நன்றி.